ஃபஸ்ட்டு குறள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வஞ்ச மனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும்னு சொல்கிறாங்க. வஞ்ச மனம் அதாவது கெட்ட மனம், கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள் உடையவனோட பொய்யொழுக்கம். பொய்யொழுக்கம்னா ஒழுக்கமாக இருக்க மாதிரி வெளியில் நடிக்கிறது. ஸோ அதை பார்த்து அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் தமக்குள்ளேயே சிரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வஞ்சமனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள் சிரிக்கும். ரெண்டாவது குறள், வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின்.
குறள் பார்த்து
பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது குறளோட பொருள், தன் மனம் தானறிந்த குற்றத்தினில் தங்குமானால் வானத்தைப் போல உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும் அப்படின்னு கேட்குறாங்க. தன்னோட மனசுக்கே தான் செய்கிறது குற்றம்னு தெரியும்ல, அந்த குற்றத்தில் தன்னோட மனம் தங்குமானால் வானத்தை போல உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும் அப்படின்னு கே. மூணாவது குறள், வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மனவலிமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்டு பயிரை பசு மேய்ந்ததை போன்றது. மனவலிமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிமையான தவக்கோலம் எப்படி இருக்குன்னா, புலியோட தோலை போர்த்தி கொண்டு பயிரை பசு மேய்ந்ததை போன்றது. ஓகேவா? நாலாவது குறள், தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாத தீய செயல்களை செய்தல் எப்படி இருக்குன்னா, அதாவது தவக்கோலத்தில் மறைஞ்சிக்கிட்டு தவத்திற்கு பொருந்தாத தீய செயல்களெல்லாம் செய்கிறது எப்படி இருக்குன்னா, புதரில் மறைஞ்சிட்டு புதரில் மறைஞ்சிக்கிட்டு வேடன் வந்து பறவைகளை வலை வீசி பிடித்தலை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாத தீய செயல்களை செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசி பிடித்தலை போன்றது. அஞ்சாவது குறள், பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பொருள் பார்த்திங்கன்னா, பற்றுகளை துறந்தோம் என்று சொல்கின்றவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பற்றுகள்னா ஆசைகள், ஆசைகளெல்லாம் துறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் பொய்யொழுக்கம், அதாவது ஒழுக்கம் இல்லாமல் நடிக்கிறது, அவங்களுக்கு என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ஆறாவது குறள், நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். நெஞ்சின் துறவார் துறந்தாற்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். பொருள் பார்த்திங்கன்னா, மனத்தில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. மனத்தில் இருக்க ஆசைகள் எதையுமே துறக்காம ஆனால் துறந்தவங்க மாதிரியே நடித்து வாழ்கின்றவரை மாதிரி இரக்கமற்றவர் வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மனத்தில் பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரை போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. ஏழாவது குறள், புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. பொருள் பார்த்தீங்கன்னா, புறத்தோற்றத்திலே குன்றிமணியின் நிறம் போல செம்மையான தோற்றமுடையவர் என்றாலும் உள்ளத்தில் குன்றிமணியின் மூக்கு போல கரியவரும் உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியில பார்க்கும்போது குன்றிமணியோட நிறம் மாதிரி செம்மையான தோற்றமுடையவராக இருந்தாலுமே உள்ளத்துல குன்றிமணியோட மூக்கு போல கரியவரும் உள்ளனர் அப்படின்னு சொல்கிறாங்க. தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாது. ஓகேவா? அடுத்த எட்டாவது குறள், மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். பொருள் பார்த்தீங்கன்னா, மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரை போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனையுடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். மனசுல குற்றம், கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள் இருக்கும்போது தவத்தால மாண்பு பெற்றவரை போல நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனை உடைய மனிதர்கள் உலகில் பலர் உள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது குறள், கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். பொருள் பார்த்தீங்கன்னா, நேரானாலும் அம்பு கொடுமை செய்வது, வளைவானாலும் யாழ்கோடு இன்னிசை தருவது. மனிதரையும் இப்படியே அவரவர் செயல்தன்மை நோக்கி அறிதல் வேண்டும். இப்போ அம்பு வந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும், நேராக இருக்கும். அதனால வந்து அது நேர்மையானது, நன்மையானதுன்னு கிடையாது. அம்பு வந்து நம்மளை குத்தி கிழிச்சிடும். ஸோ அம்பு வந்து கொடுமையை செய்வது. அந்த ஆனால் வளைவானாலும், வளைவாக இருந்தாலும் யாழ் வந்து இன்னிசையை தரது, நன்மை செய்கிறது. அந்த மாதிரி மனிதரையுமே அவரவங்க அவங்கவுங்களோட செயல்கள் செயல்களை வச்சு தான் அறிதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் பத்தாவது குறள், மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். பொருள் பார்த்தீங்கன்னா, உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டையடித்தலும் சடை வளர்த்தலும் ஆகிய புறக்கோலங்கள் வேண்டான்னு சொல்கிறாங்க. உலகம் விரும்பாத, உலகம் திட்டுகிற பழிக்கிற தீயொழுக்கத்தை விட்டுட்டாலே மொட்டையடித்தலும் சடை வளர்த்தலும் ஆகிய புறக்கோலங்கள் வேண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்றைக்கி நம்ம கூடா ஒழுக்கத்தில் இருக்க பத்து ப திருக்குறளுமே பொருளோடு பார்த்துட்டோம். இன்னொரு டைம் குறளை மட்டும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குறள், வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். ரெண்டாவது குறள், வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன்னெஞ்சம் தானறி குற்றப்படின். மூணாவது குறள், வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. நாலாவது குறள், தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று.
தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. அஞ்சாவது குறள் பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். ஆறாவது குறள் நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். அடுத்ததா ஏழாவது குறள் புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து. அடுத்ததா எட்டாவது குறள் மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். ஒன்பதாவது குறள் கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கண்ண வினைப்படு பாலால் கொளல். கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கண்ண வினைப்படு பாலால் கொளல். பத்தாவது குறள் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். கூடா ஒழுக்கத்தில் இருக்க பத்து குறளுமே அதிகாரத்தை பத்து குறளுமே பொருளோடு நம்ம டீட்டெயிலாக பார்த்து முடிச்சிட்டோம். நாளைக்கு நம்ம கல்லாமை அதிகாரத்தில் இருக்க பத்து குறளையுமே பொருளோட பார்த்துடலாம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பதினாலு அதிகாரங்கள் இன்னையோட சேர்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாளைக்கு பதினஞ்சாவது அதிகாரமாக கல்லாமை பார்க்கலாம். ஓகேவா? Thank you.